காத்தான்குடி BEACH WAY HOTEL இல் வருடாந்த கண்காட்சியும் பரிசு வழங்கலும் நடைபெறுகின்றது. அங்கு உணவுப் பொருட்கள் கண்காட்சி, சிறப்பு கைவினைப் பொருட்கள் மற்றும் சில எலக்ட்ரானிக் பொருட்கள், உடை அலங்கார பொருட்கள் என்பன காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. நீங்களும் ஒரு முறை சென்று பார்க்கலாமே. இடம் BEACH WAY HOTEL, beach road, Kattankudy. இதை உங்களுக்கு வழங்குபவர்கள் கேக் அண்ட் பேக் ஸ்தாபனத்தார். மகிழ்வுடன் உங்களுக்கு இதை வழங்குகிறார்கள். நீங்களும் ஒரு முறை அங்கு சென்று இந்த கைவினைப் பொருட்கள், உணவுப் பொருட்கள், கேக்குகள் வகையறாக்களை ஒரு முறை பார்த்து மகிழுங்கள். உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றார்கள் கேக் அண்ட்.